கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அபிஷேக் அடி வெளுத்தெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செம ட்விஸ்ட் ஒன்று மதுமிதாவை வந்து நம்புறாங்க இன்னமும் கௌதம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதாவை பற்றின எல்லா விஷயங்களும் வந்து கௌதமுக்கு வந்து கிரணால் வந்து தெரிஞ்சதுனால செம கோவத்தில் ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் ஹால்லேயே வந்து நடமாடிக்கிட்டு இருக்காங்க எங்கிட்டும் அங்கிட்டும். அந்த சமயத்தில் தான் கிரண் வந்து சந்தோஷமாக, இனிமேல் கௌதம் உன்னால் நிம்மதியாக தூங்க முடியாது, மதுமிதாவை பற்றின சின்ன விஷயத்துக்கே உன்னால் தாங்க முடியலையே, மேற்கொண்டு வந்து நான் அடுத்தடுத்ததாக உனக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே சேரில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கிரணோட ஒய்ஃப் வந்து ஸ்ருதி வந்து பீரோவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அதில் வந்து கட்டுக்கட்டாக நிறைய பணம் இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து ஸ்ருதிக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. இவனை என்கிட்ட வந்து எவ்வளோ காசு இப்போ ஏது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க ஸ்ருதி. ஸ்ருதி வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் ஏது உன்கிட்ட இவ்வளோ காசு, மரியாதை எப்படி வந்துச்சு சொல்லு அப்படின்னோன்னா, இங்கே பாரு நீ வந்து காசு இல்லை உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு கேட்டேன், உனக்காக வேண்டிய காசை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன், அதோட விட்டுறணும் அப்படின்னா, அப்படிலாம் உன்னால் விட முடியாது, இந்த காசு எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிறப்ப ஒரு செகண்ட் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. அபிஷேக் தான் வந்து காசை வந்து கொடுக்குறாங்க கிரணுக்கு. எதுக்காக சார் எனக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்கிறத வந்து நீங்கள் தவறாமல் எல்லா விஷயங்களும் செய், மேற்கொண்டு நீ கேட்குற காசையும் சேர்த்து கொடுப்பேன் அப்படின்னோடனே, சரிங்க சார் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கம்பெனியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதுவே எனக்கு போதும், மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா வேறு காசு கொடுக்குறீங்க, நீங்கள் சொல்லி என்ன வேணாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ வந்து ஏதாவது வந்து எடக்க முடக்க ஏதாவது செஞ்சேன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நான் இந்த ஸ்ருதி யாருங்கிறத நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து மதுமிதா வந்து தூங்கி எந்திரிக்கிறாங்க. பார்த்தா வந்து ஆளையே காணுமே கௌதம ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வராங்க. ஹாலுக்கு வந்தோடனே மதுமிதா வந்து என்ன மணி மூணாகுது இன்னமும் தூங்காமல் இருக்கீங்க, அப்படி என்ன கஷ்டம் அப்படிங்கிறப்ப, பொண்டாட்டி புருஷங்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டா எப்படி வந்து அவனால் நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே, பேசாதீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் வந்து பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன வந்து என்ன என்கிட்ட வந்து உங்களுக்கு மறைக்கிறதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொன்னப்ப, இல்லைங்க நீங்கள் எதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க ராத்திரி அப்படின்னு, சும்மா நிப்பாட்டுங்க, இன்றைக்கி நீங்கள் ஏன் ஆஃபீஸ் வரலங்கிற காரணம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு கௌதம் செம கோவத்தில் பேசுகிறாங்க. கிரணை பார்க்க தானே போனீங்கன்னு கை தூக்கி காமிச்சோன்னே இந்த பக்கம் வந்து எதுவுமே பேச முடியாமல் வந்து பதில் பேசாமல் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கௌதம் கத்துனோன்னே மொத்தம் வீட்டில் உள்ள எல்லாருமே சகுந்தலாலேருந்து அபிஷேக் பாட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. அகிலாண்டேஸ்வரி ஏன்பா வந்து இந்த நேரத்தில் வந்து ராத்திரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்ப, எல்லாம் இவ தான் காரணம், இவளுக்கு வந்து என் கூட வாழவே இஷ்டம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கௌதம் வந்து மேற்கொண்டு கோபமாக சொன்னான்னா, என்னப்பா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், இல்லை இது காலையில் பேச வேண்டி தீர்க்கிறது கிடையாது, இப்போ இந்த நிமிஷமே வந்து எனக்கு தெரிஞ்சாகணும் முடிவு அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து இவன் வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் வரமாட்டேன்னு சொன்னான்ல பாட்டி, எதுக்காக வரலன்னு தெரியுமா, இவன் வந்து கிரணை பார்க்கறதுக்காக போயிருக்கா அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதாவிலேருந்து எல்லாரும் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ வந்து பாட்டி போய் சொல்கிறாங்க, உண்மையிலே கிரணை தான் பார்க்க போய் நம்ம வீட்டுக்கு வந்தானே அவனை பார்க்க போனியா அப்படின்னா ஆமாம் அப்படின்னா, இருப்பா எதுவாக இருந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா, அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து இது வாழ்க்கைப்பா, குடும்ப வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்கலாம், நீ மதுமிதாவை முதல்ல நம்பு அப்படின்னோடனே போகிறோம், நம்பின வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இனிமேல் இவகிட்ட பேச வேண்டியதுக்கு அவசியமே கிடையாது, இவளுக்கு வந்து என் கூட வாழ துளி கூட இஷ்டம் கிடையாது, மேற்கொண்டு வந்து இவளை வந்து இந்த வீட்டில் வச்சிருக்க எனக்கு விருப்பமும் இல்லை அப்படின்னோடனே, கௌதம் நீ வந்து அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் பொறுத்துரு, நீ மாட்டுக்கு ஏன் இப்படி வந்து கோவத்தில் வார்த்தையை விட்டுட்டேன்னு வச்சுக்கேன், அவன் மனசு கஷ்டப்படாதா, இவளுக்கு என்ன மனசில் கஷ்டப்படுறது, இவளால் என் மனசு தான் கஷ்டப்படுது, அவளுக்கு வந்து அந்த கிரணை தான் பிடிச்சிருக்கு தவிர என் கூட வந்து சந்தோஷமாக சேர்ந்து வாழணுங்கிற அவசியமே இல்லைங்கிற மாதிரி தான் அவளோட நடவடிக்கை எல்லாமே இருக்குது. என் அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, இதுக்கப்புறமும் இவளை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா எனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு வந்து வேக வேகமாக தர தரன்னு அழைச்சிட்டு வந்து வெளியில் வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. மதுமிதா எந்த செய்கிறது ஏது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு செகண்ட் இருக்கிறப்ப டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாமே கனவு. அப்போ தான் வந்து கௌதம் காணுமே அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. சரின்னு மூஞ்சியை வந்து அலம்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கண்ணாடி முன்னாடி பார்த்தா முன்னாடிலாம் மதுமிதா வந்து முகம் பூரா வந்து சந்தோஷத்தோடு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த கண்ணாடியில் சந்தோஷமான முகம் தெரியுது. ஆனால் இங்கே வந்து இவங்க வந்து கவலையில் இருக்காங்க. இந்த முகம் சந்தோஷமாக இருக்குமே எப்போதும் கண்ணாடியில், இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கோமே கௌதம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு வெளில வராங்க. ரூமை விட்டு வெளில வந்தால் கௌதம் வந்து ஹாலில் தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. சரின்ட்டு போய் பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. உடனே வந்து செக்யூரிட்டி கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, எங்கே இருக்காங்க சார் அப்படின்னு. அவங்க கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அதுக்குள்ளேயா? ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் மதுமிதா வந்து ஏன் இப்படிலாம் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க கௌதமுக்கு. ஆமாம் என்ன ஆச்சு, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இன்றைக்கி நானும் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி வரலாம், கிளாஸ் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல வந்து கௌதம் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க டிரைவர். அந்த சமயத்தில் தான் கௌதம் வந்து சொல்கிறாங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது டக்குன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. என்கிட்ட வந்து ஏதோ ஒரு கோவத்தோடு அவர் பேசுகிறாரு, அவர் நடவடிக்கையில் புதுசாக ஒரு மாற்றம் தெரியுது, என்னவா இருக்கும் அப்படின்னு மதுமிதா என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இங்கே வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, எப்போதும் கலகலன்னு சந்தோஷமாக இருப்பே, கௌதம் எங்கே இருக்கான், அவன் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னோடனே, அப்போ நீ போகலையா? இல்லை இல்லை நான் இன்றைக்கி ஆஃபீஸ் போக விருப்பப்படலை அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு இங்கே ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க மதுமிதா. அந்த சமயத்தில் இங்கே வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த கௌதமுக்கும் மதுமிதாவுக்கும் அதுக்குள்ளே வந்து பிரச்சனை அந்த லெட்டரால் வந்துருச்சு, நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுங்கிற சந்தோஷத்தில் அபிஷேக் இருக்காங்க. அப்போ தான் வந்து சகுந்தலா வராங்க. வந்துட்டு வந்து அபிஷேக் என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறப்ப அந்த லெட்டர் விஷயம் எல்லாமே சொன்னோன்னா பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க அபிஷேகை. யாரை கேட்டு இந்த ஒரு மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சகுந்தலா கூப்பிட்டோன்னா, அண்ணா இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே லக்ஷ்மிகாந்த் கன்னத்தில் கை வச்சுக்கிட்டே வராங்க.
செக்கு ரொம்ப கோவமாக இருக்கா போலயே, நம்மளே அடிப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கன்னத்தில் கை வச்சா மட்டும் போருமா, இவன் தான் சின்ன பையன்னு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயம் செய்யணும்னா நம்ம வந்து புத்திசாலித்தனமாக செய்யணுங்கிறது எனக்கு தெரியாதா, இதெல்லாம் ஒரு விஷயம்ட்டு இவன் கூட வந்து சேர்ந்து கூட்டணி போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை இதெல்லாம் நான் எதுவும் செய்யலை அப்படின்னு சும்மா நிறுத்துங்க, எல்லாத்துக்கும் இவன் தான் அபிஷேக் தான் பண்ணியிருக்கான், நான் எதுவும் வேண்டான்னு தான் சொன்னேன் அப்படின்னு. அவன் சின்ன பையன் சொல்ல தான் செய்வான், இதெல்லாம் செய்யணும்னா நான் எந்த காலத்துலேயோ செஞ்சிருக்க மாட்டேனா, நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் அதில் ஒரு துளி கூட மாட்டிக்க கூடாதுங்கிற விஷயம் வந்து கொஞ்சமாவது யோசிக்க தெரியணும். எப்படி அந்த நகை விஷயத்தில் மாட்டின மாதிரி இந்த லெட்டர் விஷயத்தில் இவன் தான் பண்ணான்னு தெரிஞ்சிருச்சுன்னா இனிமேல் நம்மளால் வந்து இவன்கிட்ட இவனுக்காக நான் போய் மன்னிப்பு கேட்க முடியுமா, இது வந்து என்ன லேசுப்பட்ட விஷயமா, எது செய்யாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேணாமா அபிஷேக் அப்படிங்கிறப்ப எல்லாமே நான் யோசிச்சு தான் சொல்கிறேன், நீ இந்த விஷய தடவை வந்து மிஸ்ஸே ஆகாது, மற்றதை நீங்கள் பேசாமல் விடுங்க, எனக்காக நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க, அதான் நான் எனக்காக களம் இறங்கிட்டேன், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸில் வந்து இந்த பக்கம் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷ் அந்த பக்கமாக போயிட்டுருக்காங்க. கௌதமும் அங்கே நடந்து போகிற அந்த சமயத்தில் தான், ஆமாம் இன்றைக்கி சார் வருவாங்களா அப்படின்னு, யார் கிரண் சார் வர அதெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவும் மேடமும் வரமாட்டாங்களோ, அவங்க ரெண்டு பேருக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பேசணுன்னா அவங்க ரெண்டு பேரையும் வச்சு தப்பு தப்பாக வந்து ஆஃபீஸில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா சந்தோஷுக்கு செமக்கோவம் வந்துடுது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் முதலாளியோட வந்து ஒய்ஃபை பார்த்து இப்படி இல்லாமல் தப்பு தப்பாக பேசுவீங்க, உங்களுக்காக வந்து கௌதம் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கான், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம எப்படி உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்து உங்களெல்லாம் வச்சு வேலை வாங்குறது, நீங்கள் செய்கிற நம்பிக்கை துரோகம் இல்லையா, இப்படிலாம் பேசுகிறது, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் முதல்ல வேலையை விட்டு தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் வந்து சந்தோஷ் சொல்கிறப்ப, சார் இதெல்லாம் வந்து நாங்கள் எதுவும் பேசலை சார், ஆஃபீஸில் உள்ள மொத்த பேரும் பேசுகிறாங்க, அதனால் நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். இந்த விஷயம் எல்லாத்தையும் கௌதம் கேட்டுட்டு வந்து எதுவும் பேசாமல் கோவத்தோடு நிற்கிறாங்க.